அவங்க அழலியா?
அழலையான்னு கேட்காங்களா?
ஆ.
வீட்டுல தண்ணிய வந்து உழப்புவாங்க துணி துவைக்கல.
தண்ணியில உழக்கூடாதுன்னு ஒரு பாதுகாப்புக்காக எல்லாம் செய்யறது.
ஆமா,
வேற ஒண்ணும்
வீட்டு வேலை பார்க்கையில பெரியவங்க யாரும் இந்த உதவிக்கு இல்லை, நானா வளர்க்க வேண்டியிருக்கிறதுனால தண்ணியில வந்து உழப்பக்கூடாது, வைக்கக்கூடாது. ஆ, ரொம்பலாம் கட்டி போட்டதில்ல, கொஞ்ச நேரம்.
அதான் ஒரு தடவை வட்டாக்குள்ள விழுந்துட்டாங்கல்ல,
ஆமா, ஒரு தடவை கூட நான் அந்த துணியை அலசிக்கிட்டு இருந்தேன். துணியை எடுத்து வந்து அவனும் முக்கரேன்னு வாளிக்குள்ள குப்பரக்க விழுந்துட்டான். விழுந்து ஒரு 2 நாளா நாங்க 2 பேரும் ஹாஸ்பிட்டல்ல வச்சு அவனை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அப்பதான் கட்டி போட்டது.
ஆமா, வலிக்கு அப்படியே குப்பரக்க விழுந்துட்டான் வாளிக்குள்ள. அப்படியே இந்த தண்ணி எல்லாம் மூக்குக்குள்ள போய் மூசு மூசுன்னா அப்புறம் ஆஸ்பத்திரியில தூக்கிட்டு போய் 2 நாள் தோசை கல்ல துணியை வச்சு வச்சு நெஞ்சில விடிய விடிய உக்காந்து இருந்தோம். வீட்டுக்கு தூக்கிட்டு இருந்தோம். அப்புறமா சளி பிடிச்சிருச்சு, மூக்குல எல்லாம் ஏறிடுச்சு. அதுக்காகவே பயந்துகிட்டு எங்க தண்ணிக்குள்ள விழுந்துருவானா வச்சிருவானுக்காக பயந்துகிட்டு கெட்டி போடுவோம். ரொம்பலாம் கட்டி போட்டது இல்ல. பெரியவங்க இருந்தா பாப்பாங்க, நம்மளுக்கு யாரும் இல்லை இல்ல. போட்டுக்காங்கம்மா.
வந்துட்டு
அது அநியாயத்துக்கு சின்ன பிள்ளைங்க தண்ணியில தான் உழப்ப வருவாங்க.
ஆமா, தண்ணியை பார்த்தாச்சுன்னா அந்த பிள்ளைகள் பூரா விளாட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு கட்டி போட யார் ஐடியா கொடுத்தாங்க?
இந்தா
அதுக்கு நான் தானே
பக்கத்துல நீ தானம்மா இருக்க. யாரும் ஐடியா கொடுக்கல. இந்த பேசுற நானே சிந்திச்சு, நானா சிந்திச்சு,
நானா சிந்திச்சது. ஆமா, அதான்
நானா சிந்திச்சு இல்ல. அந்த நேரம் பார்க்க ஆள் இல்லைனால சின்ன கயிறு நான் கட்டி போட்டு அவ்வளவோ கட்டினதெல்லாம் கிடையாது. நம்ம
ஆஹா,
எங்க வீடே சின்ன வீடுதான், ஒரு ரூமு தான். இதுல நான் போய் அவன் எங்க கட்டி போட?
ஒரு ரூம் தானே, ஒரு ரூம்ல எங்க கட்டி போடுவேன்?
ஆமா, ஒரு ரூமுக்குள்ள இருப்போம், அதுக்குள்ளேயே துணி துவைக்கணும், அதுக்குள்ளேயே எல்லாம் பார்க்கணும். அப்ப இப்பனாச்சும் பிள்ளைய பெருசாவே கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். அப்பெல்லாம் சின்ன ஒரே ரூமு, விறகு அடுப்பு இருப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க. அதனால என்ன செய்ய, இப்பதாச்சும் கேஸு எல்லாம் இருக்கு, சிலிண்டர்ல இருந்து எல்லாம். அப்பெல்லாம் எதுவும் கிடையாது, தண்ணி கூட கிடையாது. போய் பைப்ல அடிச்சுட்டு வந்துதான் விளங்கணும், அடிபம்புல அடிச்சுட்டு வந்து. அது நானா அடிச்சு பிள்ளைகளையும் பார்த்து வீட்டுல வேற அடுப்புல சோறாக்கி.
அது நேரத்தில் ரொம்ப கஷ்டம்.
ம்.
மழை.
ரொம்ப கஷ்டம். மழை பெஞ்ச நேரத்துலலாம் தீயே எரியாது. போய் அது என்னது அட்டைச்சில்லுன்னு சொல்லி போய் சாக்குல அள்ளி வச்சுட்டு வருவோம். புல்லெல்லாம் பெரக்கி சோறாக்குவோம். இப்பதான் என் கல்யாணம் முடிச்சுட்டு எல்லாத்துக்குமே கேஸ் சிலிண்டரு என்னென்னமோ இருக்கு. நாங்கெல்லாம் கல்யாணம் முடிச்ச வயசுல ஒண்ணுமே கிடையாது. எங்க அம்மா ஒரு சோத்து பானை ஒரு குழம்பு சட்டி மட்டும் தான் கொடுத்தாங்க. எங்க ஒண்ணும் கொடுக்கல.
இப்போ சீர்லேயே சேர்த்து வந்துருங்க எல்லாம்.
ஆமா, எனக்கெல்லாம் சீரும் கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல.
ஒரு கிளாஸ் மோர் கூட கொடுக்குறது.
ஆமா, ஒரு காத்தாடி கூட கொடுக்கல சொல்ல போனா. என்னமோ போட்டுக்காங்கம்மா. படிக்கவே வைக்கல. அதனால நீங்க போடுற கமாண்ட் கூட என்னால படிக்க முடியல.
ஆமா.
நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க.
எப்படி கட்டி விடுவீங்க? இடுப்புலையா இல்லை கால்லையா?
அண்ணா கயிறு. அப்ப அண்ணா கயிறு போட்டுப்பாங்களா? அதுல போட்டுப்பாங்க.
எல்லா பையனையும் கட்டி போட்டிருக்கீங்களா? இல்லை, எல்லா பையனையும் கட்டி போடலை. எல்லா பையனும் அந்த மாதிரி இல்லை.
இல்ல.
மூத்த பையன் இருக்கிற அந்த ஒரு பையன் தானே, அவனை கையில் வச்சுக்கிட்டே பாருங்க. ரெண்டாவது பையன் பின்னாடி அடுத்த வருஷம் பிறந்த மறு வருஷமே பிறந்ததுனால ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைகள்.
எனக்கு மூணுமே ஒண்ணு போல இருப்பீங்க.
அடுத்தடுத்து மூணு பசங்க ஒன்று போல. அப்போ பட்ட அப்போ சிறு பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பரவாயில்ல, மூணு பேர் ஒன்று போல வளர்ந்துட்டாங்க. ஒன்று போல வளர்ந்து மூணு பேர் ஒன்று போல காலம்.
மூணு பேரும் போனாங்களா மூணு ரெட்டை பிள்ளையா தான் கேட்பாங்க. அந்த மாரி இருப்பாங்க.
இப்போ எங்களுக்கு தோளுக்கு மேலே தலைக்கு மேலே வளர்ந்துட்டாங்க. ஆமாம், காலேஜ் ஃபைனல்.